ஆதியாகமம் பதினேழு ஏழு சொல்கிறது, உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். வேதாகமத்தில் ஜாதி என்றால் இப் எடுத்துக்காட்டாக இஸ்ரவேல் மக்களை இஸ்ரவேல் ஜாதி என்றே அழைக்கிறது. வேதம் ஒரு நாட்டு மக்களை ஜாதிகள் என்றே கூறுகிறது. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரை சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகத்துவ மகிமையும் ராஜரிகமும் கொடுக்கப்பட்டது. உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தாவே, ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்துக்கு சங்கீதம் பாடுவேன். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். இப்பேற்பட்ட தேவன் நமக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறபடியால் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.